இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான போர் வந்து நிறுத்தணும்னு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெறுது. சமீபத்துல கத்தார் வந்து ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில அந்த பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு நடந்துட்டு இருக்க சூழல்ல வந்து கத்தார் மீதே வந்து இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது தொடர்பாக அமெரிக்கா கிட்ட சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க ஏற்கனவே வந்து எச்சரிச்சிருந்தோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த போரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு அப்படின்றது என்னவா இருக்கு? இப்போ கத்தார் மீதான இந்த தாக்குதலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதலாவதாக இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையிலான போர் அல்ல இது. பாலத்தீனத்தின் ஒரு பகுதியாகிய காசா மீது இஸ்ரேல் நடத்தி வருகிற போர் இது. இஸ்ரேல் தான் போர் தொடுத்துருக்கு. காசாவோ பாலத்தீனர்களோ இஸ்ரேல் மீது போர் தொடுக்கலை. இப்போ இதில் இப்போ கடைசியாக வந்திருக்கிறது இந்த கத்தார் மீதான தாக்குதல். இதுக்கு முந்தி இவங்க வந்து ஈரான் மீது தாக்குதல் தொடுத்துனாங்க. ஈரானில் தங்கி இருக்கிற அந்த Hamas தலைவர்களை கொலை செய்வது, ஈரானிய தலைவர்கள், ஈரானிய தளபதிகள் இப்படி கொலை செய்வது, இன்னொரு பக்கம் லெபனானில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், இப்படி பல பேர் மேலே, ஹவுத்தீஸ் மேலே இப்படி பல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கத்தாரில் நடக்கிறது இது முதல் முறை. கத்தார் ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா, கத்தார் அரசுக்கு இந்த அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. எகிப்து, கத்தார் இவை அமெரிக்காவோடு சேர்ந்து தான் இந்த பேச்சுவார்த்தைக்கான நடுவாண்மை வகிக்கின்றன. அவங்க தான் மத்தியஸ்தம் பண்ணுறாங்க. கத்தாரில் பல பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரி நடந்தது. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கூட கத்தாரில் தான் நடந்துச்சு. கத்தார் அரசு ஒரு மன்னராட்சிக்குட்பட்ட அரசு. அந்த அரசு அமெரிக்காவை பெரிதும் சார்ந்திருக்கிறது, அல்லது அமெரிக்கா கத்தாரை பெரிதும் சுரண்டுகிறது. கத்தாரில் அமெரிக்க தளங்கள்லாம் இருக்கு. ஆனால் இந்த சிக்கலை பொறுத்த வரைக்கும் Hamas அங்கு போய் பேச்சுவார்த்தை நடத்துவது, ரெண்டு பேருக்கும் பேசு யோ யோசனைகள் சொல்றது, இப்படி இந்த பேச்சுவார்த்தையை முறிந்து போய்விடாமல் பாதுகாப்பது, இதிலெல்லாம் கத்தாருக்கு ஒரு பங்கு இருக்கு. அது எந்த வகையிலும் ஹமாஸ்க்கு ஆதரவான ஒரு இதோ அல்லது இந்த போரில் ஹமாஸ்க்கு உதவுற ஒரு நாடோ அல்ல.